Hello guys, இன்னைக்கு நீங்கள் பார்க்குறது இந்த வீடியோவில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னோட்டத்தை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ஏன் அந்த பக்கம் ஆள் இல்லையோ?
இந்த வீடியோவில் ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கம்மி குறவே இருக்காது, அந்தளவுக்கு வீடியோ நல்லா இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா சின்னது, அதை விட பெருசு தான் இது.
இந்த வீடியோவில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு முன்னோட்டமாக இப்போ காட்டிகிட்டு இருக்கிறேன்.
அதை விட பெருசு. இங்கே வா, இங்கே வா, இங்கே பாரு,
நம்ம பொருட்காட்சிக்கு போயிருந்தோம்ல, அங்கே
இங்கே பா.
இப்போ நீங்கள் பார்க்குறது இல்லை மீன் ஃபுல்லாக பனி. இது வந்து பனியில் வருது, ஐஸ் கட்டி மாதிரி ஃபுல்லாக வந்து விழுகும். அதில் பாட்டு மியூசிக் பாட்டெல்லாம் போட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. அதோடது அப்புறம் ராட்டினம் நிறையா இது விளையாடுறதுக்கான நிறையா இது இருக்குது.
ஓகே,
இது பேய் குகை, பேய் குகை இதுவும் போயிருந்தோம். அடுத்து நம்ம பார்க்குறது கடல் கன்னி. இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வீடியோவில் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நிறைய இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் தான் நீங்கள் ஒன்றும் மிஸ் பண்ண மாட்டீங்க. இது அவதார்,
என்னதான் எடுத்துட்டோடா. சென்னை பொருட்காட்சியை என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக எடுத்திருந்தோம்.
அவதார் குகைக்குள்ளேயும் போயிருந்தோம். வணக்கம், நான் உங்கள் PS. நம்ம தீவுத்திடலில், சென்னை தீவுத்திடலில் சுற்றுலா பொருட்காட்சி போட்டிருக்காங்க. அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, நீ அங்கே போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஹெல்மெட், உங்களுடைய டோக்கன்.
நேராக உள்ளே வந்தால் ஃபுல்லாக இது கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் இந்த சைடு இருக்குது. இது பார்த்தோன்னா பெரியவர்களுக்கு 40ம், சின்னவங்களுக்கு 25ம், 4 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும். என்ட்ரன்ஸு தான், ஃபுல் என்ட்ரன்ஸு. இது கோல்டு.
கொடுத்துட்டு போயிடணுமா?
முகம் வராது, வரட்டுமா? இல்லை காட்டலாமான்னு கேட்டேன்.
ஏய், எதில் போகிறது? இதானா?
இது என்ன?
ஏய், இதாண்டா என்ட்ரன்ஸ் வா.
இது
அவதாரதா? இது நம்ம தான் அவதாரோட இதுக்கு வந்தாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அவதார படத்தில் பார்த்த மாதிரி ஃபுல்லாக எல்லாமே லைட்டிங்கெல்லாம் செட்டப் பண்ணி செமையாக சூப்பராக ஒரு அவதார் இதுக்குள்ளே வந்த மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அங்கே ஒருத்தர் அவதார் வேஷம் போட்டும் நின்றுருந்தார். இதை பார்க்குறீங்களா? அவர் தான் அவதார் வேஷம் போட்டு சின்ன பசங்களோட எல்லாம் சூப்பராக ஜாலியாக விளையாண்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். பசங்கள்லாம் குட்டி குட்டி பசங்கள்லாம் அவரை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடிட்டு இருந்தாங்க. அவரோட கலாய்ச்சிட்டு சூப்பராக என்ஜாய்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தார். நீங்களும் வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். பார்த்துங்க, மேலே எல்லாமே ஃபுல்லாக அவதாரோட செட்டப்பு, அவதார் படத்தில் வர மாதிரியே நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. கரெக்டாக அந்த படத்தில் வர பூக்கள் மாதிரி, அந்த படத்தில் அந்த விலங்கு மாதிரி இருக்கிறது அதுவும் வச்சுருந்தாங்க. நம்ம அதை அவதார் பார்த்து முடிச்சோன்னே அடுத்து அப்படியே கடற்கன்னி ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணால் அப்புறம் வந்துட்டாங்க. இங்கே வந்து ஹார்ட் சிம்பிள் ஃபைன் கிஸ் கொடுத்துட்டு 2-3 நிமிஷம் உள்ளே இருப்பாங்க. அப்புறம் மூச்சுவாங்க. அதுக்காக மேலே போயிட்டு திரும்ப வந்து இது பண்ணுவாங்க. கடற்கன்னி ஷோ ரொம்ப நேரம் தண்ணியில் மூச்சு பிடிச்சிருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அதுவும் கரெக்டாக அந்த காலில் மீன் மாதிரி எதுவும் கட்டிட்டு நீந்துறதெல்லாம் ரொம்ப அது நல்ல ட்ரைனிங் வேணும். ரொம்ப நாளாக ட்ரைனிங் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த ஷோ நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி செல்ஃபியில் எடுத்துக்கலான்ட்டு எடுத்தோம். அந்த கடற்கன்னியோட இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு அந்த கடல் முத்து இருக்குல்ல, இந்த முத்து மாதிரி இது வடிவமைச்சிருக்காங்க. நிறையா குழந்தைகள் எல்லாம் வந்து செல்ஃபி ஃபோட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டு மகிழ்ந்துட்டு இருந்தாங்க.
பாருங்க, இது ஒண்ணு அது
அது முடிச்சுனே நமக்கு கோஸ்ட்டு ஹெரர் அதுக்கு போகலான்ட்டு அவங்க 4 இதுக்கு டிக்கெட் கிடச்சதில்ல, அது 2 இது நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அவதாரம் கடல் கன்னியும். அடுத்து போகிறது வந்துட்டு கோஸ்ட்டு. கோஸ்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. சவுண்டே பயங்கரமாக இருக்குது. நாம் போகிறது இந்த கோஸ்ட்டு தான். 2 கோஸ்ட்டு இருந்துச்சு, ஆனால் நம்ம போகிறது இந்த கோஸ்ட்டு. நம்ம டிக்கெட் வாங்கினது இதுக்கு தான் வாங்கியிருக்கிறோம். சவுண்டை கேட்கும்போதே போகணுமா வேண்டாமான்னு இருந்துச்சு. சரி டிக்கெட் வாங்கியாச்சு போய் பார்க்கலான்ட்டு போகிறோம். உள்ளே போனே சரியான ஃபன்னாக இருந்துச்சு. சின்ன பசங்க தான் கோஸ்ட்டு வேஷம் போட்டிருந்தாங்க. நீங்களே பாருங்களேன், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி எப்படி இருந்துச்சுன்னு. பையன் பயந்துக்கிட்டே போனான். வேஷம் போட்டு அங்கே சின்ன பையன் உட்காந்துட்டு இருந்தான்.
Hi hi hi.
நான் டக்குன்னு பார்த்தா நல்லா பயமாக தான் இருக்குது இருட்டில். நம்ம கூட selfie எடுத்துக்கிட்டு பேய் கூடயே நாங்கள் செல்ஃபி எடுப்போம்.
Okay,
சின்ன பசங்க தான் வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது ரெண்டு பேரும் அந்த முகமூடி பார்க்கும்போதே அவர் கொஞ்சம் கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்கும். அது இருட்டுக்குள்ளே 2 பேர் தான் இருந்தாங்க.
யாரும் இல்லையோ?
அங்கேயும் இங்கேயும் ஒதுங்கணும். வேறு யாரும் அதிகமாக இல்லை. கூட்டம் இல்லாதனால ஆள் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். ரெண்டே ரெண்டு பேர் தான் போனதுனால. இந்த 2 பசங்களும் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. நான் உள்ளே போயிட்டு வரும்போதெல்லாம் பார்க்கும்போது லைட்டாக கொஞ்சம் ஜர்க் ஆகும்.
கொஞ்சம் பயந்து ஓடிட்டானோ?
அவ்வளோதான். அடுத்து நம்ம போகிறது எல்லாம் ஐஸ் கட்டியாக விழுகுது. டான்ஸு.
டான்ஸ் டான்ஸ் டான்ஸ். சரியான விளையாடுறாங்க. அவங்க
இங்க வாடா, உள்ள வாடா.
வேலை வச்சு கொஞ்சம் முடிச்சுட்டாங்க. வெளியே வந்துட்டோம்.
அக்வாரியத்துக்கு டிக்கெட் எடுத்தாச்சு.
அடுத்தது
நீ போய் அக்வாரியம் பார்க்கலாம்.
கொஞ்சம் டிக்கெட் எடுத்தாச்சு. உள்ள மீனெல்லாம் வச்சுருக்காங்க.
டிக்கெட்
மீன்கள் இருக்கிறதுக்காக தான் நான் உள்ளே போனது. இப்போ வந்துட்டோம். பாருங்க, ஃபுல்லாக சின்ன சின்ன கலர் கலர் மீனாக செம்மையாக இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக காட்டுறேன் உங்களுக்கு ஒவ்வொரு மீனும்.
பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மீன்.
இது ஒரு வகையான மீன்.
அப்படியே இங்கே வர மீன் விளையாடுறது இங்கே பார்த்துங்க. இந்த சைடு.
அதுலேயே கொஞ்சம் பெரிய மீனாக இந்த பக்கம் இருக்குது. இது ஒரு வகையான மீன். வரி வரியாக இருக்குது அந்த மீன். இது சொறா மீன் மாதிரி நல்லா இதாக இருக்குது.
அந்த மாதிரி சரியான பெருசு மீன்.
இந்த மீன் பாருங்க, சூப்பராக இருக்குது.
ம்
இங்க பாரு, குட்டி என்ன பேர், குட்டி பெருசு சூப்பரா இருக்கு.
நிறையா ஒரு சில மீன்லாம் பயங்கர குட்டியாக இருந்துச்சு.
இங்க பாருங்க.
ம்
ஓடி திரிஞ்சுக்கிட்டு இது ஒரு பாம்பு மாதிரியே நெளிஞ்சிட்டு இருக்கு. இந்த மீனை பார்த்தா பாம்பு மாதிரியே இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா, கரெக்டாக பாம்பு மாதிரியே இல்லையா?
ஆனால் மீன் இதுதான் நல்லா எனர்ஜியாக சூப்பராக சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. பார்த்த மீன்லேயே கடலில் நம்ம கடலுக்குள்ளேயே போய் நம்ம மீனை பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலிங்.
ம்
இது ஒரு வகையான மீன்.
இந்தோ
ஒரு கேமரா
பார்க்குது பாரு, பார்க்குது பாரு.
நம்மளை கேமரா ஓடியே பார்க்குது. ஒருவேளை நம்மளை தான் பிடிக்க மாட்டாங்களோ அப்படின்னு.
ம் இங்கே வா, இங்கே வா, இங்கே பாரு,
இதுவும் பார்க்குது, இந்த பார்க்குதா?
இங்கே பா.
நல்லா கரெக்டாக ஒன்றுமே பார்க்காத மாதிரியே இருக்கும். நமக்கு அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். இது ஒரு என்ன சுறா மீனான்னு தெரில. இந்த ஆனால் மீன் பாருங்கள், செம்மையாக அழகாக இருக்குது. ஒரு வைப்பாக இருக்குது. குட்டி குட்டி மீன்,
குட்டி மீன், சின்ன சின்னதாக சூப்பராக இருக்குது.
ஒயிட் அண்ட் கோல்டு கலர் மாதிரி. லாஸ்ட்டாக நம்ம மீனை எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டு லாஸ்ட்டாக காமிச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி கடலுக்கு இதுலேயே
சூப்பராக
மாதிரி தெரியுது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்க எல்லா பக்கமும்
சரி, நான் வந்தோடனே கொடுக்குறேன்னு சொல்லுங்க.
இது ஷூட்டிங் கேமு
அவ்வளோ வந்துடுவேன்.
கன். இந்த பாட்டில் இது வச்சு அந்த பால் வச்சு சுடுவாங்க. இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேம். வாட்டர் பலூன் தண்ணிக்குள்ள இது பலூன் மாதிரி இது வச்சு அதுக்குள்ளே என்ஜாய் பண்ணி ஃபுல்லாக வைப் பண்ணுவாங்க. செம்ம என்ஜாய்மெண்ட். குழந்தைகளாம் சும்மா சூப்பராக நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. ஏரோப்ளேன் வரும், ஏகப்பட்டது இருக்குதுங்க. வாங்குறதுக்கும் இதுக்கும் சரி, எல்லாம் ரேட்டும் கம்மி தான்.
டயர்டாகி அப்படின்னா வந்து உட்காந்து சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய இது மாதிரி ஃபுட் கவுண்டர் நிறைய இருக்குது.
எல்லா வகையான இதுவும் இங்கே இருக்குது. சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே இருக்குது.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நம்ம வந்ததோட மெயின் அட்வென்ச்சர், மெயின் ஏரியா.
இந்தா பார்க்குறீங்களா ஐட்டம்? வாங்க போய் பார்க்கலாம் அந்த மெயின்
வாங்க, நீ அடுத்து அங்கே போய் பார்க்கலாம்.
அப்போலாம் முன்னாடி பாருங்க, பெரிய அப்பளம்.
இவ்வளோ பெரிய அப்பளம். சோட கூஸ் ட்ரெயின், சில்ட்ரன்ஸோட கூஸ் ட்ரெயின் அது.
என்ன பண்ணுறீங்க?
குழந்தைகள்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
விளையாண்டுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நல்ல ஒரு பொழுதுபோக்கு
தவக்கலை இதோட பேர். பாருங்க, என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு குறவும் இல்லை, சூப்பராக இருக்கும். இந்த டீ கப்பில் உட்காந்துட்டு விளையாடுற மாதிரி
நினைக்கிறேன்.
போது நம்ம தலை சுற்றிடும்.
அங்க நிப்பாட்டிட்டு வேண்டாம் வேலைக்கு.
லைட்
அமைதியான கேம் வேணாம், ஒண்ணும் இருக்காது.
டீ கப் இருக்குல்ல, அது
பயமாக இருக்கா? நல்லா பயமாக இருக்குடி, செம்மையாக இருக்கும்.
ஆ
முனையில் உட்காந்துருக்காங்களா, இந்த சைடில் உட்காந்துருக்க பயம் இல்லை, அந்த லாஸ்ட்டு இந்த லாஸ்ட்டில் உட்காந்துருக்காங்கல்ல,
அந்த லாஸ்ட்டில் இந்த லாஸ்ட்டு மேலே
அது நல்லா பயமாக இருக்கும். ஏன்னா அதுதான் மேலே வரைக்கும் போயிட்டு வரும்.
இதெல்லாம் ஒரு கேம், இதெல்லாம் வேலை. அங்க போய் சுத்த
லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு நல்லா இந்த வீடு பார்த்தீங்களா, அதில் தான் சுத்தமாக இருக்கும். இந்த லாட்டிலும் இந்த லாட்டிலும் எத்தனை பேர் விளையாண்டுருக்கிறீங்க? நானும் விளையாண்டுருக்கிறேன், நிறைய தடவை விளையாண்டுருக்கேன்.
இதை எடுங்க, இதை இருக்குல்ல பெரிய கேம்னு நினைக்கிறேன். என்ன
இது பார்த்தீங்கன்னா சின்னது, அதை விட பெருசு தான் இப்போ நான் பார்க்குறது. இது அதை விட பெருசு. இப்போ தான் சுற்ற ஆரம்பிச்சிருக்குது. நல்லா ஹைட்டு, செம்ம ஹைட்டு.
ரொம்ப பெருசு, செம்மையாக இருக்குது.
தீம் பார்க்கில் இருக்கிற மாதிரி நல்லா பெரிய
இது பகலில் பார்க்குறத விட நைட்டு இந்த லைட்டிங்கு எல்லாமே போட்டு செம்மையாக இருக்குது. என்ஜாய் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
நைட்டு தான் சூப்பராக இருக்குது, லைட்டெல்லாம் போட்டு.
நைட் ஆக ஆக அந்த லைட்டோட இது பயங்கர ஒரு வைப்பாக இருக்குது.
ஆ
இந்த லட்சத்தில் பார்த்தீங்களா செம்ம இது. எப்படி எந்த பக்கம் மேலே போகுது கீழே போகுதுன்னே தெரியல. சூப்பராக வைப் பண்ணுறாங்க.
இது என்ன கேம் அது? ஆக்டோபஸ்.
இது
ஆக்டோபஸோடதா?
இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. என்ஜாய்மெண்ட்டுக்குள்ள ஒரு குறவும் இல்லை.
ஏய், சரியான ஹைட்டு போதுடா அது.
எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு விளையாட்டு. மெயினாக லாஸ்ட்டில் உட்காந்துருக்கிறது தான் நல்லா இது. அப்படியே கீழே விழுந்துடாத அந்த அளவுக்கு இது இருக்கிறதுலே ஹைலைட்டு தான் இருக்கிற விளையாட்டுல.
எல்லாத்துலேயும் வேனை பார்க்குறீங்கன்னா போய் நிப்பாட்டி தலா கலக்கா அப்படி திரும்பி நிற்கிறாங்க. கீழே உட்காந்து சீட்டில் உட்கார வச்சு மேலே போய் தலா கலக்கா நிப்பாட்டி விட்றாங்க.
நிக்க வாந்தி எடுத்தாங்க.
அதுக்கு ஒரு சுற்று சுற்றுவாங்க பாருங்க. ஐயோ
ஏன் அந்த பக்கம் ஆள் இல்லையோ?
அவ்வளோதான், சாப்பிட்ட வயிறு வந்து நல்லா வெளியில் வந்துடும்.
யாரோ புதுசா இப்பதான் போறான்.
இது விளையாடும்போது சாப்பிடாம போயிடும்.
இதுதான் சொன்னா.
ஆனால் இங்கேயும் நல்லா இருக்காங்க. கடவுளே அஜித்தே வரும். ஐயோ இங்கேயும் வந்துருச்சா? தலையே சொல்லிட்டாரு அதெல்லாம் சொல்ல வேண்டான்னு, ஆனால் இன்னும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. பார்த்தீங்களா எத்தனை இருக்கு, எத்தனை எவ்வளோ பாருங்க. இதுல நான் கண்டிப்பாக நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன். ஆனால் இந்த மாதிரி லாட்டரி துறையெல்லாம் போகலாம். இதெல்லாம் கொஞ்சம் பயமாக இருக்கும். இந்த மாதிரி இது இருக்குல்ல,
அல்டிமேட் அஜித்தா. ஏ அஜித் கடவுளை இங்கே வந்துருச்சா? அஜித்தே கடவுளேவா?
யாரு?
உள்ள தான் அது பசங்க ரெண்டு பேரும் இருக்கானு.
சரி சரி.
அவனுக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கதே கத்திட்டு இருக்கு.
இந்த பகுதியில்
இங்கே தான் எண்டு அந்த லாடன் துறை. அங்கே ஒரு கப்பு சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கு.
லாஸ்ட்டு வந்தாச்சு.
இந்த இது ஒர்க் பண்ணல. அதுக்கப்புறம் இந்த கோஸ்ட் ட்ரெயின்
வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.
இதுதான்.
மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்.
ஜாயின் பட்டன்
நல்லா ஈவினிங் டயத்தில் வாங்க, ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
வீடியோ ஜாயின் பட்டன்.